என் பேர் புஷ்பம், திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிறேன். பல் ஒரே பிரச்சனையாக இருந்துச்சு, சொத்தையாக இருந்தது. அங்கெல்லாம் பார்த்தேன், ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க ரேட்டு. அப்புறம் மேமே செல்லு மூலியமாக பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்துட்டு இங்கே வந்தேன். நல்லா பண்ணினாங்க, எந்த வலியும் இல்லை, நல்லா இருக்குது, மன திருப்தியாக இருக்குது. சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் நல்லா பார்த்து கொடுத்தாங்க, நல்லா தரமாக பார்க்காங்க. இப்போ நல்லா இருக்குது, சந்தோஷமாக போக இருக்குது.
ஓகே புஷ்பம்மா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அந்த பல்லு பிரச்சனை இருந்தபோது ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்.
சாப்பிட முடியாமல் ரொம்ப லேட்டாகணும் சாப்பிட்றதுக்கு.
ம். ம்.
அப்புறம் நல்லா சொன்ன மாதிரி வயிறு மேலே அல்சரு, வயிறு ரொம்ப பிரச்சனை சந்தித்தேன், வயிறு ஊதிக்கிட்டு.
ம். ம்.
அதனாலேயே சாப்பாட்டை கம்மி பண்ணினேன். பல்லு இல்லாமல் பல்லு இருந்து சாப்பிட்டதுக்கும் இல்லாமல் சாப்பிட்டதுக்கும் நிறைய வித்தியாசத்தை பார்த்தேன். அதனால் சரி இது அந்த பக்கமெல்லாம் பார்த்தேன், எனக்கு அந்த அளவுக்கு ஒரு திருப்தி இல்லை.
ம். ம்.
அப்புறம் மேமை பார்த்து இங்கே வந்து உண்மையிலே சொன்னேன் என் பிரச்சனையை, நல்லா பார்த்தாங்க.
ம். ஓ.
சொன்ன மாதிரி எந்த விதமான வலியும் இல்லை, நல்லா இப்போ நல்லா இருக்கிறேன்.
ம்.
நல்லா வச்சாச்சு, நான் சந்தோஷமாக கிளம்புறேன்.
அழகா இருக்கீங்க, சூப்பரா கிளம்புறீங்க இப்போ.
ஆமாம், கிளம்புறேன்.
இந்த மாதிரி ரிலாக்ஸ்டா இருங்க. இப்போ சிரிச்சிங்க பாருங்க, சூப்பரா.
சரிங்க.
அந்த மாதிரி ரிலாக்ஸ்டா இருங்க, சரிங்களா?
ஆ சரி, சரிங்க.
அப்படி இருந்தாலே உங்களுக்கு அந்த இது வந்து டிஃப்ரெண்டா தெரியாது, ஃபுல்லா வச்சிருக்கிறது.
ஆ சரி, சரிங்க.
ஸோ சந்தோஷமா போயிட்டு வாங்க புஷ்பம்மா, சரிங்களா?
கண்டிப்பாங்க. ஆ சரிங்க.
இனிமேல் நல்லா சாப்பிடுங்க.
சரிங்க. ஆ
எந்த கல்யாணம்னாலும் ஃபர்ஸ்ட் போய் உட்காந்து சாப்பிட்ருங்க, சரிங்களா?
சரிங்க.
ஓகேம்மா, thank you, thank you.
சரி சரி.